kanni ராசிக்கு நாலாம் அதிபதியாகவும் குரு வந்துடுறாரு, அஞ்சாம் அதிபதியா சனி, பூர்வ புண்ணியத்திலே சனி வந்துடுறாரு.
சரி.
ஆறு ஏழு sani guru, இவங்களுக்கு எப்படியா இருக்கும்?
குலதெய்வத்தினுடைய அருள் எந்த அளவுக்கு கூட இருந்து காக்குமோ அதே போல ஐந்துக்கு அதிபதியா வரக்கூடிய கிரகத்தினுடைய அருளால் உங்களுக்கு நல்லது நடக்கும். பொதுவா kanni ராசிக்காரர்களுக்கு இந்த guru sani இணைவுனால நிறைய யோகங்கள் இருந்தாலும் பாதக அமைப்புன்னு எடுக்கும் பொழுது மெத்த வாங்கிட்டேன் தூக்கத்தை வாங்கலங்கிற மாதிரி சுகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் ஒரு ரோகாதிபதியோட போய் சம்பந்தப்படும் பொழுது நிறைய சுகம் ரீதியான பாதிப்புகளையும், இந்த உலகத்துல நம்ம என்ன, எதுக்கு வந்தோம், ஏன் வந்தோம், எனக்காக வாழணும், என் குடும்பத்துக்காக வாழணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஆர்வம் வரும் பொழுது சரியா பாதகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து நிற்பார். உங்களுக்கு கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை கொடுக்கக்கூடிய குரு ஐந்து ஆறுக்கு அதிபதியான சனீஸ்வரனோட சேரும் பொழுது அதனுடைய பாதகம் குறைக்கப்பட்டு அதுவே ராஜயோகமாக வேலை செய்யும். kanni ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு குரு தனித்து இருந்தால் பிரச்சனை அதிகம். நாலு அஞ்சு அப்படிங்கிற ஒரு கிரக சேர்க்கை வந்துருது. இது வந்து நல்ல இடங்களில் இருந்து உங்களுக்கு பார்த்துருச்சு அப்படின்னு சொன்னா
ஐயா, guru sani இணைவோ பார்வையோ இருந்தால் பாதகத்தை சொன்னீங்க, சாதகத்தை சொன்னீங்க, பாதகத்தை குறைச்சிட்டு எனக்கு லாபத்துக்கு வழியே சொல்லுங்க
வம்சவிருத்தி ஏற்படுவதற்கும், திருமண தடை இருப்பவர்களுக்கும், திருமணத்தால் வரக்கூடிய பிரச்சனைகளை குறைச்சுக்கிறதுக்கும், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குறைச்சுக்கிறதுக்கும் ஒரு அற்புதமான வழிபாடு இருக்கு. மாசி மாதத்துல வரக்கூடிய மக நட்சத்திரத்தன்னைக்கு உங்க குலதெய்வம் கோவில்ல போய்
ஐயா. சுகமே சொல்லு ஐயா.
சுகமே சொல்கையா, குரு வாழ்க, குருவே துணை.
சிம்மராசி வரைக்கும் guru sani இணைவு, guru sani பார்வையை பார்த்தோம். இந்த kanni rasi பேசுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சேன். போன வட்டம் kanni ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன செய்தால் வெற்றின்னு பேசியிருந்தோம். அதில் கீழே நம்ம உறவு ஒன்று போட்டிருந்துச்சு. ஐயா, ஒரு பாட்டில் மருந்து வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு படுத்துருவோம் ஐயா அப்படின்ச்சு. அதுக்கு ஒரு முந்நூற்றம்பது பேருக்கு லைக் போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா.
அது அவ்வளோ கஷ்டமாக kanni rasi.
அதுல வாழ்க்கையில நாங்க யாருக்குமே எந்த தொந்தரவும் செய்யாதவர்கள்.
ஸோ ஆமாம்,
ஒரு பாட்டில் விஷமாவது வாங்கி கொடுங்கள், வாழ்கிற காலத்தில் நிம்மதியாக சென்று விடுகிறோம்னு போட்டிருக்கு.
சென்று விடம் போட்டு அவருக்கு அவ்வளோ பேருக்கு லைக் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, நாலாம் அதிபதியாகவும் குரு வந்துடுறாரு, அஞ்சாம் அதிபதியாக சனி, பூர்வ புண்ணியத்திலே சனி வந்துடுறாரு.
சரி.
ஆறு ஏழு sani guru, இவங்களுக்கு எப்படியா இருக்கும்? ஏற்கனவே அப்படி சொல்றவங்க இவங்களுக்கு எப்படியா இருக்கும்?
நாலாம் அதிபதியா சுகாதிபதியா குரு வர்றது, ஐந்துக்கு அதிபதியா சனீஸ்வரன் வர்றது நல்லதுதான்.
குரு வந்துடுறாரு.
அவரே ஆறுக்கு அதிபதியாகவும் சுகாதிபதியே பாதகாதிபதியா வந்தா அப்புறம் எப்படி சுகம் இருக்கும், நிம்மதி இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இந்த kanni ராசிக்காரர்கள் குரு பகவானை பற்றி பார்க்கும் பொழுது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ம்
ஒரு நிலையில யோகத்தை தரக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் இடம் ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்தா ஐந்துக்கு அதிபதியா வரக்கூடிய கிரகம் குலதெய்வத்தினுடைய அருள் எந்த அளவுக்கு கூட இருந்து காக்குமோ அதே போல ஐந்துக்கு அதிபதியா வரக்கூடிய கிரகத்தினுடைய அருளால் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அவரே ஆறாம் அதிபதியா வந்தா, இருக்கிற யோகாதிபதியே பாதகாதிபதியா வந்தா, ருணரோக சத்துரு ஸ்தானாதிபதியா வந்தா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அடுத்ததா ஒரு மனிதன் வந்து எப்ப நிம்மதி பெறுவார்? வீட்டுக்கு போயிட்டா.
நல்ல மனையில சந்தோஷங்கள், மனமகிழ்ச்சிகள் இருந்தா, மன வாழ்க்கை நல்லபடியா அமைஞ்சா, லைஃப் பார்ட்னர்னு சொல்றோமே அது சிறப்பா இருந்தா, ஒரு தொழில் நல்ல முறையில இருந்தா, இது எல்லாம் சொல்லக்கூடிய இடம் நாலாம் இடம். அதான் புலிப்பாணி ஐயா சொல்றார், வித்தை, வாகனம், வீடு, பஞ்சு சுகம், மெத்தை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அன்னையை பற்றி பார்ப்பது, தாயாரை பற்றி பார்ப்பது. பொதுவா kanni ராசிக்காரர்களுக்கு இந்த குரு சனி இணைவுனால நிறைய யோகங்கள் இருந்தாலும் பாதக அமைப்புன்னு எடுக்கும் பொழுது மெத்தை வாங்கிட்டேன் தூக்கத்தை வாங்கலைங்கிற மாதிரி ஒரு சுகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் ஒரு ரோகாதிபதியோட போய் சம்பந்தப்படும் பொழுது நிறைய சுகம் ரீதியான பாதிப்புகளையும், ஒரு வீடு கட்ட போறேன் அப்படின்னு சொன்னா அதுல நிறைய தடைகள், பிரச்சனைகள், இன்னொருத்தர்னால ரொம்ப வந்து கடன் படுறது, கடன் வாங்கித்தான் அந்த விஷயத்தையே செய்யணுங்கிற நிர்பந்தத்துக்கு ஆட்படுறது, அல்லது வாங்கிய கடனே உங்களுக்கு அபிவிருத்தியாகி அந்த கடனுக்கு கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தத்தை கொடுக்கிறது. வாகனங்கள் வாங்கினா நல்ல அந்த வாகனங்கள் எவ்வளவு அழகா நேர்த்தியா பார்த்துக்கிட்டாலும் எதிர்பாராத விபத்துக்கு ஆட்படுறது, வாகன செலவினங்கள் அதிகம் உண்டாகிறது. ஒரு வாகனத்தை கஷ்டப்பட்டு தவணையெல்லாம் கட்டி முடிச்சு வர போகும்போது அதை தொடர முடியாம வாகனம் பறிபோகிறது. தாயாருக்கு நல்லா இருந்தவங்க திடீர்னு இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பதட்டம், எலும்பு முறிவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதுகளில் ஆட்பட்டு நிறைய தீராத வைத்தியத்துல ஆட்பட்டு போயிடுறது. மன வாழ்க்கைக்கு காரக கிரகமா குரு பகவான் வர்றதுனால மன வாழ்க்கைக்கு அப்புறம் வாழ்க்கையே ஒரு விதமான குழப்பத்தில் இருப்பது. நல்ல அந்யோன்யமான தம்பதிகள் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு காரணத்தால் தொழில் நிமித்தத்தால் தன்னுடைய சுகத்தை இழந்து அவர் ஒரு பக்கம் வேலை, இவங்க ஒரு ஒரு பக்கம் வேலை, அல்லது திருமணமான சில மாதங்கள் சில நாட்களிலேயே சம்பாத்தியத்துக்காக குடும்பத்தை விட்டு தீவு கடந்து நாடு கடந்து போக வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆட்படுவது, வீட்டை கட்டி போட்டுட்டு சொந்த வீட்டுல குடியில்லாம வாடகை வீட்டுக்கா ஜாமான தூக்கிக்கிட்டு அலையிறது, சொந்த வீட்டிலேயே வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் மாட்டிக்கிட்டு முழிப்பது, இது எல்லாமே என்னையா இவ்வளவு நெகட்டிவா சொல்லிட்டு யோகத்தை எப்பதையா சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி. kanni ராசிக்கு குரு பாதகாதிபதி, kanniயிலே உதித்தவர்களுக்கு குற்றம் வந்து நேருமடா குருவினாலே, குறித்ததொரு மனிதனிலே தெய்வமில்லை, பண்டு பொருள் நிலமெல்லாம் சேதமையா குருனாலன்னு சொல்றாங்க. இவர்களுக்கு சரியான வயதுல குரு பகவானுடைய தசை தான் வந்து நிற்கும்.
ஆ
அப்ப எப்படின்னு பாருங்க, உத்தர நட்சத்திரத்துல இவங்க பிறப்பாங்க, ஒரு மூன்று பாதங்கள் kanniயில இருக்கு. ஹஸ்த நட்சத்திரத்துல பிறப்பாங்க, சித்திரை நட்சத்திரம் ரெண்டு பாதத்துல பிறப்பாங்க. அப்ப உத்திரத்துல பிறக்கும் போது பிறக்கும் போதே சூரியன், அடுத்து வந்து சந்திர பகவானுடைய தசை பத்து வருஷம். இதெல்லாம் முடிகிறதுக்கு ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு பதினாறுக்குள்ள முடிஞ்சிரும்னு வச்சுக்கோங்க, பாதத்தை பொறுத்து வித்தியாசம். படிக்கிற வயதுல ஒரு செவ்வாய் பகவானுடைய தசை இருபத்தி ரெண்டு வயது கரெக்டா ராகு திசை, அது வந்து உங்களுக்கு திருமணம் அந்த வாழ்க்கையில ராகு பகவானுடைய திசை வந்துடும். அப்பத்தான் கண்ணு முழிச்சு இந்த உலகம் யாருடா, இந்த உலகத்துல நம்ம என்ன, எதுக்கு வந்தோம், ஏன் வந்தோம், எனக்காக வாழணும், என் குடும்பத்துக்காக வாழணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஆர்வம் வரும் பொழுது சரியா பாதகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து நிற்பார்.
ஏற்கனவே பாதகாதிபதி சனீஸ்வர பகவானோட சேரும் பொழுது இந்த இடத்துல நுட்பம் என்னன்னா, உங்களுக்கு கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை கொடுக்கக்கூடிய குரு ஐந்து ஆறுக்கு அதிபதியான சனீஸ்வரனோட சேரும் பொழுது அதனுடைய பாதகம் குறைக்கப்பட்டு அதுவே ராஜயோகமாக வேலை செய்யும்.
ம். இது தெரியாம தான் அவர் அந்த கேள்வியை கேட்டுவிட்டார்.
அதனால அதனாலதான் kanni ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு குரு தனித்து இருந்தால் பிரச்சனை அதிகம். குரு ஏதாவது ஒரு கிரகத்தோட சேர்ந்திருந்தால் நல்லது, குரு வீரியம் குறைந்திருந்தால் நல்லது, சனி பகவானுடைய சேர்க்கையில் இருப்பது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்றோம்.
ம்.
இந்த இடத்துல அந்த குரு சனி ஒரு சுபமா வேலை செய்யும். எப்படி வேலை செய்யும்? வீட்டை கொடுத்துரும், வாசலை கொடுத்துரும், சுகத்தை கொடுத்துரும், தாய்க்கு நலனை கொடுத்துரும், குழந்தைய கொடுத்துரும், கடங்கப்பி இல்லாத வாழ்க்கையை கொடுத்துரும், நல்ல மன வாழ்க்கையை கொடுத்துரும், தொழில் பார்ட்னரை கொடுத்துரும், இதெல்லாம் கொடுத்துரும். சரி, குரு தசை முடிஞ்சு போயிடுது. அடுத்து வர சனி திசை, அதை நீங்க சொல்றீங்க யோகமான குரு திசை, யோகம் பண்ணிட்டு அடுத்து வரக்கூடிய சனி பாதிப்பை தரலாம், அல்லது குரு எனக்கு யோகாதிபதியே இல்லை, அவர் வந்து யோகம் கொடுத்துட்டாரு, அடுத்து வரக்கூடிய சனீஸ்வரன் வந்து பாதிப்பை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டா, இந்த இடத்துல இன்னொரு ஒரு நுட்பத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கேந்திர ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறுக்கு அதிபதியோட சேரும் பொழுது அந்த இடத்துல ஆறு ஏழு அப்படிங்கிற ஒரு கிரக சேர்க்கை வந்துருது, நாலு அஞ்சு அப்படிங்கிற ஒரு கிரக சேர்க்கை வந்துருது. இது வந்து நல்ல இடங்களிலிருந்து உங்களுக்கு பார்த்துருச்சு அப்படின்னு சொன்னா சனி திசையும் இவர்களுக்கு யோகமே பண்ணும்.
ம். ம். ம்.
அப்ப குருவுல பதினாறு, சனி பகவானுடைய பத்தொன்பது. இதுல நம்ம என்ன சொல்றோம், என்ன சாரம்னு பார்க்காம, எத்தனை டிகிரிக்குள்ள சேர்ந்துருக்குன்னு பார்க்காம, சுபத்துவமா இருக்கான்னு பார்க்காம, சூட்சமமா இருக்கான்னு பார்க்காம, சூட்சமம் அழுவோடு இருக்குதான்னு பார்க்காம எப்படியா பலன் சொல்றது அப்படின்னு கேட்டா, சாமி இத்தனை கோடி பேர்ல ஒவ்வொரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு ஒருக்கா அந்த கிரக சேர்க்கைகள் சேரும்போது இந்தந்த லக்னத்துக்கு இந்தந்த லக்னத்துக்கு இப்படி இருக்குதுன்னு சொன்னா எப்படி பொது பலன் எடுக்கிறது?
நிச்சயமா. அதுவும் இல்லாம நம்ம சொல்றது வந்து பொது பலன்கிறது மக்களுக்கு தெரியும். இருக்கிறதுல ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குறைச்சிக்குவாங்களே தவிர, ஆமா, இதை எடுக்கிறோம்.
காலச்சக்கரத்தினுடைய அடிப்படையில் இந்த பலன் அதனால எடுக்கிறோம். சரியா?
நம்ம உறவுகள் புரிஞ்சுக்குவாங்க சாமி, வெல் எஜுகேட்டட் புரிஞ்சுக்குவாங்க.
அதனால உங்களுக்கு இந்த பலன் நடக்கும் அப்படின்னு சொல்றோம். அப்படிங்கிறதுனால இந்த யோகத்தை வலிமைப்படுத்திக்கிறதுக்கு நிறைய வழிபாடு முறைகள் செய்யலாம். அடுத்தது ஹஸ்த நட்சத்திரத்துல பிறக்கிறாங்க.
ம்.
kanni rasi ஹஸ்த நட்சத்திரம் நான்கு பாதங்களும் அந்த இடத்துல இருக்கு இல்லைங்களா? ஏற்கனவே நம்ம ஆளுக வந்து புதன் உடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால ஜோதிடத்துல அப்படியே கைதேர்ந்தவர்களா இருப்பாங்க. ஜோதிட காணொளிகளை பார்ப்பதில் மிக விருப்பமானவர்களாக இருப்பார்கள். அதை நுட்பமாக கேள்வி ஏற்கக்கூடியவர்கள் kanni rasi. நான் kanni rasiக்கு ஜோதிட பதிவு போடும் பொழுது ரொம்ப கவனமா, அதுக்கு தான் அப்படி டிகிரி கணக்கெல்லாம் கேட்பீங்களேன்னு முந்திக்கிட்டு சொல்றேன்.
ம். ஏன்னா எழுதி வச்சு கேள்வி கேட்கக்கூடியவர்கள kanni rasiயும் வரும்.
ஆமா ஆமா, அதுல வந்து ஹஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு சந்திரனுடைய தசை வந்துடும் ஜனனத்திலேயே. செவ்வாய் வந்துடுறாரு, அடுத்து ராகு பகவான் வந்துடுறாரு, சரியா குரு தசை சனி தசை வந்துடும். அவர்களுக்கும் இந்த வழிபாடுகள் பொருத்தமானது.
சித்திர நட்சத்திரம் ரெண்டு பாதம் பிறக்கும்போது செவ்வாய் திசை பாதி இருக்கும். ஏழு வருஷத்துல கரெக்டாக இளமை அந்த ராகு திசை முடிஞ்சிடும். கரெக்டாக குரு திசை சனி திசை வருவாங்க. அப்ப குரு பகவானுடைய சனி பகவானுடைய இணைவை சரியான வயதுகளில் சரியான சந்தர்ப்பத்தில் அதை பயன்படுத்திக்கக்கூடிய பொறுப்பும் யோகமும் kanni rasiக்காரர்களுக்கு தான் முக்கியமா இருக்கு. ஏன்னா ஒரு கிரக சேர்க்கையினால அந்த தசாபுத்தியே வரும் பொழுது அதனுடைய பலன்களும் பலாபலன்களும் அதிகமா இருக்கும்.
ம் ம் நிச்சயமா.
ஒரு ஒட்டுமொத்த வாழ்க்கையில ஒரு பெரிய மேஜர் பகுதி ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகள் இந்த ரெண்டு ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சமகிரகங்கள்னு சொல்லக்கூடிய தர்மத்திற்கு காரக கிரகம்னு சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடங்கிற மோட்ச வீட்டுக்கு காரக கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் சனி பகவானுடைய கையிலே உங்களுடைய ராசி இருப்பதால் நீங்க இந்த கிரக சேர்க்கையை கரெக்டா பார்த்து அதற்கான வழிபாடுகளை செய்து கொள்ளணும்.
நிச்சயமா சார், நிச்சயமா. ஐயா, குரு சனி இணைவோ பார்வையோ இருந்தால் என்னென்ன பாதகம் வரும், என்னென்ன லாபம் வரும் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. பார்க்குற kanni rasi உறவுகள் என்ன கேட்பாங்கன்னா, ஐயா பாதகத்தை சொன்னீங்க, சாதகத்தை சொன்னீங்க, பாதகத்தை குறைச்சிட்டு எனக்கு லாபத்துக்கு வழியை சொல்லுங்கள், சாதகமாக இருக்கிறதுக்கு வழியை சொல்லுங்கம்பாங்க.
நிச்சயம்
அதற்கான வழிபாடுகள், அதற்கான தானங்கள்.
நிச்சயமாய் kanni rasi புதன் பகவானை அம்சமாக அந்த மகாவிஷ்ணு கடவுளை அம்சமாக பெற்றவர்கள் இல்லைங்களா? குரு பகவான் வந்து இவர்களுக்கு நாலு குடையவராகவும் சனி அஞ்சு குடையவர். சுகத்துக்கும் குழந்தைக்கும், குழந்தைக்கு சனி காரகராகவும் குரு வந்து சுகத்திற்கு காரகராகவும். ஆனா குருவோட தயவு இருந்தாத்தே அந்த குழந்தையே பெற முடியும், வம்ச விருத்தியே இவர்களுக்கு உண்டாகும்.
ம்
அப்ப வம்ச விருத்தி ஏற்படுவதற்கும் திருமண தடை இருப்பவர்களுக்கும் திருமணத்தால் வரக்கூடிய பிரச்சனைகளை குறைச்சுக்கிறதுக்கும் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குறைச்சுக்கிறதுக்கும் ஒரு அற்புதமான வழிபாடு இருக்கு.
ம்
ரொம்ப எளிமையா ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய ஏகாதசி அன்று உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு புனித தீர்த்தத்தில் போய் குளிக்கணும்.
ம்
தொடர்ச்சியா குருவோட ஆதிக்கம் மூன்று, சனி பகவானுடைய ஆதிக்கம் எட்டு, எட்டை மூணை கூட்டினா பதினோரு வாரங்கள், அதாவது பதினோரு ஏகாதசி. வளர்பிறை ஏகாதசியும் சேர்த்துக் கொள்ளலாம், தேய்பிறை ஏகாதசியும் சேர்த்துக் கொள்ளலாம். தடைப்பட்ட வாரங்கள் போக கணக்கு வைத்து அந்த மாதங்களிலே போய் கரெக்டாக ஏகாதசி அன்று குளித்து வர வேண்டும். மாசி மாதத்துல வரக்கூடிய மக நட்சத்திரத்தன்னைக்கு உங்க குலதெய்வம் கோவில்ல போய் குலதெய்வத்திற்கு பிடித்த உணவு முறைகளை படையில் வைத்து குறைந்தபட்சம் பதினோரு பேருக்காவது அன்னதானம் போட வேண்டும்.
ம் இல்லை சாமி, என்னால் வைக்க முடியலன்னா பொங்கலாக வச்சு கொடுக்கலாம்ல, வச்சு கொடுக்கலாம்.
பொங்கலாவது வச்சு கொடுக்கலாம்.
ஆ
பதினோரு பேருக்கு மேல எவ்வளவு பேருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அந்த குரு சனி ஆதிக்கம் வர மாதிரியா இதை செய்யணும். அந்த மாசி மக நட்சத்திரத்தன்னைக்கு தான் முக்கியமா இவர்கள் அந்த குரு சனி சேர்க்கை இருக்கிறவர்கள் சிம்மராசிக்காரர்கள் போகணும். அடுத்து கொடுமுடியில் இருக்கக்கூடிய பிரம்மா விஷ்ணு சிவன் அவர்களை போய் இந்த ராசிக்காரர்கள் வழிபாடு பண்ணணும்.
ம்
எந்த கிழமைகளில் வென்றாலும் சிறப்பு. அந்த காவிரி ஆற்றிலே குளிக்கும் பொழுது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தான் அந்த கோவிலுக்கு வந்ததுக்கப்புறம் என்னுடைய மன வாழ்க்கை, என்னுடைய சுகம், என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய பாரம்பரியம், இதனால் ஏற்பட்ட பாவதோஷங்களும் கர்மதோஷங்களும் இத்தோடு நிவர்த்தி ஆக வேண்டும்னு சொல்லி அந்த ஆற்றிலே ரொம்ப சேஃப்டியான இடத்துல நின்றுட்டு மனமுருகி வேண்டிட்டு அதுக்கப்புறம் மும்மூர்த்திகளையும் பார்த்துட்டு வரணும்.
நிச்சயமா சாமி.
பிரம்மா, விஷ்ணு, சிவனை பார்க்கணும்.
நிச்சயமா.
அந்த இடத்திலேயே மாற்றுத்திறனாளிகள் கொண்ட ஒருவர் உங்கள்கிட்ட வந்து யாசகம் கேட்பாங்க.
கேட்பாங்க.
நிச்சயமா கேட்பாங்க.
நிச்சயமா. ஆ.
ஏன்னா பிரம்மா இல்லையா, படைப்புக்கான இடத்துக்கு நீங்க போறீங்க, guru sani inaivu இருக்கு, அந்த இடத்திலே மாற்றுத்திறனாளி ஒருவர் வந்து உங்களிடத்திலே உதவி கேட்பார்.
ம்.
அங்கே நீங்க உங்களால் முடிந்த தர்மத்தை கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த guru sani மைய பகுதி நாலாம் இடம், ஏழாம் இடம், அஞ்சாம் இடம், ஆறாம் இடம், சுகம், பூர்வ புண்ணியம், பாக்கியம், கடன் எல்லாமே அதுதான். அவங்களுக்குடைய தசாபலனும் உங்க வாழ்க்கையில வருது. இந்த பலனை கடைபிடிங்க.
ம். நிச்சயமா, நிச்சயமா சாமி. நிச்சயமா. ரொம்ப ரொம்ப நன்றிகள் சாமி. சுகமே சொல்க. ஏன்னா ஒளிவு மறைவே இல்லை. எங்கே போய் பார்த்தாலும் அவங்களுக்கு ஒளிவு மறைவே இருக்காது. அவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
சுகமே சொல்லுங்க ஐயா. நன்றி ஐயா.